शशिसरोजः किमपि कारणं सम्भवेत् इति स्मृतिनिर्णयः सकलकालरदर्पणः।
योगबलविद्यया समवरूढवान् प्रौढधिः त्वदीयपद्मोपणं
सकलनालिका विवरमार्गगो मार्गयन् प्रयस्वत्सरं किमपि नैव सन्दृष्टवान्।
कमलोदरे सुजनशैलेकाक्षी
तरेण परिवत्सरे दृढसमाधिबन्धोलस प्रबोधविशदीकृत सकलपद्मिनी सम्भवः।
शरमद्भुतं
जन्मने दर्शितम् प्रकरदर्शित प्रचुर वैभव श्रीपते हरे जय जय प्रभो पदमपैति
पुरुषवर्यमासु मे निर्मितवर्पणा
प्रभुवनत्रयी रचन दक्षतामक्षता मृणालमदनुग्रहं कुरुत भूयोऽपि ते।
साधनी
सकल दिव्य संसरान् अवाचतमो बलम् அதிபலம் ச பூர்வாதிகம்.
उदीक्ष्य किल पयसि पङ्कजं वायुना भवत्फलविजृम्भित भवनवासी।
ஸ்ரீ ஹரையே நமஹ. இப்ப நம்ம பிரகலாத சரிதம் படிச்சோம். அடுத்தது நரசிம்ம அவதாரம். இன்னைக்கு நரசிம்மரை பத்தி சொல்லாம நம்ம எப்படி கண்டினியூ பண்றது? பிரகலாதன் இடத்துல அரே குவாசவ் குவாசவ்னு சொல்லி கேட்டார். கேட்ட உடனே சூக்ஷ்ம வபுஷா எல்லாருளையும் அந்தர்யாமியாக பகவான் எழுந்தருளிருக்கின்றார். அதை தெரியாமல் வெளியே தேடி கொண்டிருந்தான். அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், கர்ப்பத்துல இருக்கும் பொழுதே இது கர்ப்பஸ்ரீமானா பிரகலாதனை பக்தியை ஊட்டி ஹரிபக்தியோடு எப்படி கையாது வந்து அப்படியே பிர பிரசவ நேரத்துல அப்படியே கேட்டுட்டே இருக்கா. ஸ்ரீநாதர் ஹரியனோட பிற பிரபாவத்தை சொல்றச்சு தூங்கிட்டா அப்பையும் ஊ ஊ ஊ அப்படின்னு கர்ப்பத்துல இருந்து அந்த கர்ப்பஸ்ரீமான பிரகலாதன் கேட்டதினாலே அவர் வெளியில வந்து அரே கோசவ கோசவனா எங்கும் நிறைந்திருக்கின்றான் என்று சொன்னார். அதுக்கு இன்னொரு அழகான வியாக்கியானம் சொல்லுவா. நம்ம வளர்ந்துட்டோம்னா அந்த ஈகோ வந்துரும், அகங்கிற பாவம் பெருசா வந்துரும். ஏன்னா துருவனுக்கும் ஐந்து வயது, நாரதருக்கும் ஐந்து வயது, ஆண்டாளுக்கும் ஐந்து வயது. ஐந்து வயதுங்கிறது ரொம்ப முக்கியம். பிரகலாதனுக்கும் ஐந்து வயது. ஆனா துருவன் அதே எண்ணத்திலே இருந்துண்டு அஞ்சு வயசானோட பகவான் வந்த உடனே அப்படியே அந்த முப்பத்தி மூன்றாயிரம் ஆண்டுகள் ஆண்டு துருவபதத்தை அடைவாயின்னு சொன்ன பிறகு அவன் ஆண்டு கொண்டிருக்கேன்னா அவனுடைய அனுஜனுக்காக போய் போரிட்டானே. அப்ப பகவான் முடிவு பண்ணாராம், இதுக்கு விஷயம்லாம் தெரிஞ்சு கொடுத்தோம்னா நாங்கிற பாவம் பெருசா வந்துடுத்து. அதனால கர்ப்பத்துல இருக்கும்பொழுதே ஹரியினுடைய பிரபாவத்தை சொல்லி ஹரிபக்தனாக இவனை செய்வதுன்னு ஸ்ரீநாதர் நாரதர் என்கின்ற குருமுகமாக கயாதுக்கு அவர் அழகாக ஹரியினுடைய பக்தியை சொல்ல இந்த குழந்தை அரே கோசவ் கோசவ் எங்க இருக்கான் எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு கேட்கும் பொழுது அவன் எங்கும் நிறைந்திருக்கான் என்று சொன்னது புராணம். புரா அதுனாபி நவம், பழசு ஆனாலும் புதுசு. ஏன் ஏன் சொல்றோம்னா நானூத்தி முப்பது வருடங்களுக்கு முன்பு குருவாயூர்ல இதே போல அழகாக எழுந்தருளிக்கின்ற குருவாயூரப்பன் முன்னாடி இருபத்தி நான்காவது நாள் முடிச்சிட்டார். பகவானே நாளைக்கு நரசிம்மரை பாட போறேனே, என்ன என்ன பண்ண போறேன் என்ன பண்ண போறேன்னு தெரியலையேன்னு அழுதுண்டே கொண்டு போய் படுக்க வச்சுட்டா. அடுத்த நாள் இருபத்தஞ்சாவது நாள் கை கால்லாம் முடியல, உட்கார முடியல. இது மாதிரி அந்த கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி அந்த மேடையில உட்காத்தி வச்சு அப்படி எட்டி பாக்கறச்சே, டேய் நான் இப்படிதான்டா உட்காந்துட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்தம்பத்திலிருந்து எப்படி நரசிம்மர் வந்தாரோ அப்படியே காமிச்சாராம். அது எப்படி முடிச்சார்னா ஹரே கோசோ கோசோன்னு சொன்னாரே, எங்கடா இருக்கான்னு போது ஸ்தம்பத்துல இருக்கான்னு சொல்ல ஸ்தம்பத்தை தன்னுடைய கதையினாலே அவன் அடித்த பொழுது ஒரு சப்தம் வந்தது. அந்த சப்தம் எப்படி இருந்ததுன்னா அவர் சொல்றார், பூர்புவ சுக மகாஜன கீழே கீழே ஏழு அதல சதல விதல பாதாளம் மேலே ஏழு பூர்புவ சுக மகாஜன எல்லாம் முடிச்சு மேல சத்தியலோகத்தில் அமர்ந்திருக்கின்ற பிரம்மாவினுடைய மணிபீடிகை சலிச்சுதுன்னு முடிச்சிட்டார். ஓஹோ, அப்படி அடித்தாரா நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவருக்கு காமிச்சு கொடுத்துட்டு அந்த வார்த்தையை பட்டார். ஸ்தம்பே
கோபிகா ஜனா பிரமத சங்குலா கிருஷ்ணா பங்கஜேக்ஷணா அமிர்ததாரயா கிருஷ்ணா சம்ப்ளுதா இவ சிததாம் கதோ கிருஷ்ணா சர்வலோகதா ததனு காச்சனா கிருஷ்ணா தத்கராம்புஜம் சவதி கிருஷ்ணதி கிருஷ்ணா நிர்விசங்கிதம் கனபயோதரே கிருஷ்ணா சம்விதாய சா புரகசம்ருதா கிருஷ்ணா தஸ்து தீட்சிதம் தவ விகோபதா கிருஷ்ணா கோமலம்புஜம் நிஜகலாந்தரே கிருஷ்ணா பர்யவேஷ்டய கலசமுக்தம் கிருஷ்ணா பிராணமாருதம் கிருஷ்ணா கிருஷ்ணா சுவாமி காமினி தவமுகாம்புஜா கிருஷ்ணா பூகசர்பிதம் பிரதிகிருஹ்யத கிருஷ்ணா வக்ரபங்கஜே விதததி கதா கிருஷ்ணா பூர்ணகாமதா விகருணோ வனே கிருஷ்ணா சம்விதாய மாம் அவகதோசயா கிருஷ்ணா சுவாமி கர்த்துதே இதி சரோஜயா கிருஷ்ணா தாவதேஜயா சஜலலோச்சனம் கிருஷ்ணா விஷ்டிதோ பவான் இதி முதாகுலைர் கிருஷ்ணா வல்லபீ ஜனை சமமுபாகதோ கிருஷ்ணா யாமுனே தடே மிருதுமுசாம்பரே கிருஷ்ணா கல்பிதாசனே கிருஷ்ணபாசுரே கிருஷ்ணா பர்யசோபசா கரிமிகா கிருபா கிருஷ்ணா தேவி சர்வதோ
ரெண்டு கையில நான் வந்து உங்களுக்கு
கிருஷ்ணா கேசி
அப்படி.
கிருஷ்ணா மாத்ருசேஷ்வபி அர்ப்பிதோ கிருஷ்ண வல்லவி ஜனை குமாரி ராதே நைவ சம்யதா கடினதாமயி ராதே பிரேம காதரே மயி சேதசோ ராதே மோனபுத்தயே கிருதமிதம் மயா ராதே மூசி பகவான் அயினி சம்யதா ராதே ஜீவவல்லவா பிரியதமோ ஜனோ ராதே நேதృతో மம தஜரம்யா ராதே ரம்யயாமினி வரவலோகி ராதே ஆதவோ விபோ இதி ராதிகம் கிருஷ்ணா மோதமேதுரை பிரணவதுஜனை கிருஷ்ணா சாகமாரமம் கனகோகோ கிருஷ்ணா ராசசேலனே குருபுரிபதே கிருஷ்ணா பாகி மாம் கதாத் இதிராதிபதே கிருஷ்ணா பாகி மாம் கதாத் குருபுரிபதே கிருஷ்ணா பாகி மாம் கதாத்.
ரெண்டுல.
ஸ்ரீ ஹரே நமः.
முதலாக பெற்றையே எம்பிரானே சிறந்த நற்றாயலர் தோற்றம் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் முறையாட மாட்டேன். வஞ்சனமாட நீவாராய் கன்றனை வாளோலை கட்டி கனிகள் உதிரவெறிந்து பின்தடர்ந்தோடிய பாம்பை விடு.
இப்படி கஷ்டப்படுவேன் அப்படின்னு நினைக்காம வந்திருந்து இன்றைக்கி பலவித இதுலையும் எல்லாம் கலந்துண்டு இந்த மாதிரி நன்னா பண்ணி கொடுத்துருக்கேன்னா நாராயணத்துக்கு மகிமை, கேட்டவாளுக்கு மகிமை, சொன்னவாளுக்கு மகிமை. இது வந்து எல்லாருக்குமே அவளுடைய இதை குறைச்சி கர்மா நம்ம நிறைய பண்ணியிருக்கோம், என்னன்னு தெரியாது, எது கர்மா எது புண்ணியம் எது பாவம் தெரியாது, நிறைய பண்ணிடுறோம். அதில் சில சங்கடங்கள் ஏற்படுது. ஆனால் இந்த நாராயணியம் இதனால நமக்கு வந்து நிறைய விசேஷங்கள் கிடைக்கிறது. இது ரொம்ப சொல்லப்போனால் ஏகாதசி ஏகாதசி பெரிய பொண்ணு ஆன்லைன்லேயே சொல்லிட்டு இருக்கிறதா கூட சொல்லிட்டு இருக்கா, என்னால் கேட்க முடியல. அந்த இந்த வசதி எனக்கு இல்லை. ஆனால் அந்த வசதியெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க.
ராதே கிருஷ்ணா.
தாயார் நன்னா அனுபவிச்சான். இதில் ரொம்ப விசேஷம் என்னென்னா, எப்போதுமே நூற்றி எட்டு கூட திருமஞ்சனம் ஆகும், அதுக்கப்புறம் தான் திருமஞ்சனம் பண்ணிப்பா. ஆனால் இன்றைக்கி பார்த்தா முதல்ல திருமஞ்சனம் பண்ணிக்கிறேன்ட்டான். ஏன்னா அவளுக்கு அந்த வெயிலுக்கு அங்கே சேரணும். பாருங்கள், ஒரு ஒரு மணி இப்போ தான் பௌர்ணமி திரும்பியே நம்ம ஆரம்பிப்போம். ஆனால் அவ எல்லாரும் அனுபவிக்கணும், யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறட்டும் அப்படின்றதுனால இவாளுக்காகவே திருமணத்தை முதல்ல பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதையும் பண்ணியிருக்காருனாக்கா இது ரொம்ப விசேஷமானது. எல்லா லோகக்ஷேமத்துக்காக நம்ம பாடுபடும். இது முடிஞ்சதுக்கப்புறம் தனியார் பிரசாதங்கள் இருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் அலங்காரம் பண்ணிவிடுவோம். ஒரே ஒரு அஷ்டோத்திரம் மட்டும் பண்ண வேண்டியிருக்கும். இருந்து எல்லோரும் பண்ணி முடிச்சுட்டு போகிற மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.